ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி. சிவத்தின் சக்தி நாராயண ஸஹோதரி என்ற அத்தியாயத்தின் மூன்றாவது பகுதி. ஆசைகள் அத்தனை அனர்த்தத்துக்கு காரணம். ஆசைதான் காமம் என்பது. ஆசைப்பட்டது கிடைக்காவிட்டால் குரோதம் சோகம் எல்லாம் உண்டாகின்றன. காமத்தில் பிறப்பு உண்டாகிறது. குரோதத்தால் நமக்கு நாமே கொன்று கொள்கிறோம். எனவே ஜனன மரணத்திலிருந்து விடுபட வேண்டுமானால் நம்மை காமமும் குரோதமும் அண்டவிடக்கூடாது. மழை ஜலம் உள்ளே புகவட்டாமல் நல்ல துணி காப்பாற்றுகிறது. அதை வாட்டர் ப்ரூஃப் என்கிறோம். அதே மாதிரி நமக்கு காம ப்ரூஃபாக, குரோத ப்ரூஃபாக, சோக ப்ரூஃபாக ஒரு கவசம் இருக்கிறது என்றால் இருக்கிறது. அம்பாளின் கிருபைதான் அந்த கவசம். நமக்கு ரொம்ப பணம் இருக்கலாம், செல்வாக்கு இருக்கலாம், பவிஷு கியாதி எல்லாம் இருக்கலாம், அழகு ஆரோக்கியங்கள் இருக்கலாம். இவையெல்லாம் அம்பாள் அனுகிரகத்தால் கிடைத்ததாக நாம் சொல்லிக்கொள்ளலாம். ஓரளவுக்கு அப்படி சொல்வது வாஸ்தவம்தான். ஆனாலும் ஆசையும் வெறுப்பும் பயமும் துக்கமும் மனசில் இருக்கிற வரையில் இதுகளெல்லாம் கிடைத்துதான் என்ன? ஆனபடியால் உண்மையில் அம்பாள் அனுகிரகம் இருப்பதற்கு அடையாளம் நம்மை ஆசையும் துவேஷமும் பயமும் அழுகையும் தொடாமல் இருப்பதுதான். துவேஷ துவேஷம் பயம் அழுகை அவைகளுக்கு மூல காரணம் நான் நான் என்று ஒன்றிடம் ஆசைதான், காமம்தான். எனவே காமம் ஒன்று தொலைந்தால் போதும், அத்தனை அனர்த்த பட்டாளமும் தொலைந்து போனதாக ஆகிறது. அதன்பின் இந்த உலகத்தில் இந்த சரீரத்தில் நாம் இருக்கிற போதே மோட்ச ஆனந்தம்தான். காமேஸ்வரி என்றும் காமாட்சி என்றும் பெயர் படைத்த பராசக்தியை மனஉரு முருகி பிரார்த்தித்தால் அவள் நம் காமத்தை அடியோடு துவம்சம் செய்து விடுகிறாள். காமேஸ்வரி தான் பஸ்பமாகிவிட்ட காமனை மறுபடி உண்டாக்கினவள். அதன்பின் காமதகனம் செய்த பரமேஸ்வரனுக்கு காமம் பொங்குகிற மாதிரி தன் கண்களில் பிரேமை பொங்க பார்த்தவள்தான் காமாட்சி. இவளுடைய அனுகிரகத்தால் நமக்கு காமஜயம் ஏற்படுகிறதென்ற ஏற்படுமென்றால் ஒன்றுக்கொன்று முரணாகத் தோன்றுகிறது. ஆனால் முரண் இல்லை. பரபிரம்ம லோக பிரஜையே இல்லாமல் இருந்துவிட்டால் மாயாலோகத்தில் மாட்டிக்கொள்கிற நாம் எப்படி விடுபடுவது? நம்மை விடுவிக்கவே அதற்கு காருண்யம் உண்டாகிறது. இந்த கருணையைத்தான் பரமேஸ்வரனுக்கு உண்டான காமம் என்று சொல்கிறோம்.
இந்த கருணை உணர்வு அவருக்கு பிறப்பதற்கு காரணமாக இருந்த சக்தியை காமாட்சி என்கிறோம். சமஸ்த ஜீவராசிகளும் க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற காமம் தவிர வேறு ஒரு ஆசையமில்லாத பரம அன்பு லீலை அது. காமனை எரித்த காமேஸ்வரனின் பாதியாக அவள் இருப்பதால் நெற்றிக் கண்ணில் பேர் பாதி அவளுடையது. அவள் ஜீவ பிரபஞ்சத்தின் காமத்தை பஸ்மமாக்குகிறாள். சிவனுக்கு காமமூட்டிய நீயே பக்தர்களின் காமத்தை நாசம் செய்கிறாய் என்று மூகர் அடிக்கடி சொல்கிறார். காமதகனம் செய்த சிவத்தின் சக்தி என்பதால் காமத்தை அவள் எரிக்கிறாள். நாராயண சகோதரியாகவும் இருக்கிறவள் அவள். நாராயணனோ சாட்சாத் மன்மதனின் பிதாவாக இருக்கிறார். பல பேருக்கு பிரம்மா மகாவிஷ்ணுவின் பிள்ளை என்பது மட்டுமே தெரியும். ஆனால் மன்மதனுக்கும் அவர் பிள்ளைதான். மோகினியாக வந்தபோது அவர் பரமேஸ்வரனிடமே ஐயப்ப சாஸ்தாவை ஒரு புத்திரனாக பெற்றார். சிவசக்தி சேர்ந்து பிறந்த சுப்பிரமணியர் போல சிவவிஷ்ணு சேர்ந்து ஜனித்த ஐயப்பன். எனவே பரம ஞானமூர்த்தியாக இருக்கிறார். ஆனால் பிரம்மாவோ ஜன்மாவுக்கு காரணமாக இருக்கிறார். ஒரு ஜந்து ஜனிக்க காரணம் இரு காரணமாக இருக்கிற காமத்தை தூண்டுகிறவனே மகாவிஷ்ணுவின் இன்னொரு பிள்ளையான மன்மதன். சகல ஜீவராசிகளையும் காமத்தில் தள்ளி ஆட்டி படைக்கிற வல்லமை அவனுக்கு இருக்கிறது. எரித்த காமனை மறுபடியும் உயிர்ப்பித்த காமாட்சி காமத்தை போக்குகிறாள் என்றேன். அதே மாதிரி காமனை படைத்தவர் மகாவிஷ்ணு என்றால் நம் காமங்கள் போக அவர் அனுகிரகிப்பாரா? நிச்சயம் அனுகிரகிப்பார். ஸ்ரீராமன் யார்? மகாவிஷ்ணுவின் அவதாரம். ராமன் என்று சொன்னால் அங்கே காமன் வரமாட்டான் என்கிறோம். ராம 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 என்று சொல்லி சொல்லியே காமாதி அறுவகைகளை ஒழித்த மகான்கள் மகான்கள் பலர் உண்டு. அவரும் காமனும் அப்பா பிள்ளையாயிற்றே, ஏன் இப்படி என்று கேட்கலாம். அப்பாவிடம் பிள்ளைக்கு உள்ள அபரிமித மரியாதையாலேயே அவர் இருக்கிற இடத்துக்கு வரமாட்டான். அங்கே தன் வாலை சுருட்டி கொண்டு விடுவான். துளசிதாசர் இப்படித்தான் வேடிக்கையாக பெரிய தவத்தை சொல்கிறார். சிவபெருமானிடம் பயத்தினால் அவரது அடியார்களை காமன் நெருங்க மாட்டான். மகாவிஷ்ணுவிடம் மரியாதையினாலேயே அவரது பக்தர்களை தன் பக்தர்களிடம் தன் கைவரிசையை காட்ட மாட்டான். நர நாராயணர்கள் என்பதாக மகாவிஷ்ணு இரட்டை அவதாரம் செய்தார். இவர்கள் பத்ரிகாசிரமத்தில் தபஸ் செய்து கொண்டிருந்த போது தபசை கலைக்க தேவலோக அப்சரஸ்கள் வந்தார்கள். அப்போது நரனுக்கு மகா கோபம் வந்தது. பகவானின் அம்சமாயினும் நரன் என்ற பெயருக்கு ஏற்றபடி இவருக்கு மனுஷ ஸ்வபாவத்தினால் கோபம் வந்துவிட்டது. ஹூம் என்று ஒரு உருமல் போட்டார். அந்த ஹூங்காரத்தினால் எங்கே பஸ்மமாகி விடுவோமோ என்று பயந்து அப்சரஸ்கள் அவரை விட்டு நாராயணர் தபஸ் செய்கிற இடத்துக்கு ஓடி வந்தார்கள். இங்கே வந்து தங்கள் சாமர்த்தியத்தை காட்ட ஆரம்பித்தார்கள். நாராயணருக்கோ கொஞ்சம் கூட காமமே கிடையாது. அது மட்டுமில்லை, நரர் மாதிரி இவருக்கு கோபமும் கிடையாது. எனவே சிரித்துக்கொண்டு விளையாட்டாக தமது தொடையை தட்டினார். நாராயணனின் தொடையிலிருந்தே ஊர்வசி, ஊரு தொடை, ஊரு என்றால் தொடை, தோன்றினாள். அவளுடைய ஒப்பில்லாத ரூபலாவண்யத்தைக் கண்டு தேவலோக நாட்டிய ஸ்திரீகள் வெட்கி இவரிடம் நம் சக்தி பலிக்கவே பலிக்காது என்று உணர்ந்தார்கள். அப்சரஸ்களும் வெட்கும்படியான அத்தனை பெண்ணழகை தமக்குள் வைத்து கொண்டே அவர் பரம பரிசுத்தமான தபஸ்வியாக இருக்கிறார். அவரையே ஆதாரமாக கொண்டு இவரிடமிருந்தே பிறக்கிற அழகு தன் கைவரிசையை அவரிடமே காட்ட முடியுமா? இதுதான் தாத்பரியம். அதே மாதிரி பிரம்மாவும் மன்மதனும் விஷ்ணுவிடமிருந்து வந்ததாலேயே அவர் ஜன்மத்தை காமத்தை போக்குகிற சக்தி படைத்தவராக இருக்கிறார். நாராயண சகோதரியான அம்பாள் சிவனின் சக்தியாக காமனை பொசுக்கினாள். அவளே எரிந்து போன காமனுக்கு புனர்ஜன்மா கொடுத்து அவனை படைத்தாள். அவனை ஆக்க அழிக்க இரண்டுக்கும் அவள் சக்தி பெற்றவள் என்பதிலிருந்து அவன் அவள் ஆக்கத்தில் இருக்கிறவன் தான் என்றாயிற்று. எனவே அவனுடைய அடியார்களை அண்டமாட்டான். இதனால்தான் காமாட்சியை உபாசிப்பவர்கள் காமஜெயம் செய்கிறார்கள். இந்த அத்தியாயத்தின் தொடர்ச்சியை நாளை காண்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.